Hello my dear செல்லக்குட்டீஸ், welcome back to our channel Keerthu காத்து வாக்கல. இன்றைக்கி நம்ம ஹெல்த்தியாக டேஸ்டியாக எப்படி சேமியா செய்யலாம் அப்படின்னு தாங்க பார்க்க போகிறோம். இதுக்காக ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு வடை சட்டி வச்சுக்கலாங்க. வடை சட்டி வச்சுட்டு ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் வந்து கடலெண்ணெய் ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் ரெண்டுலேருந்து மூணு டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா கடுகு வந்து ஒரு சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் வந்து கடுகு வந்து ஆட் பண்ணிக்கிறேன். எண்ணெய் கொஞ்சம் காஞ்சதுக்கு அப்புறமா ஆட் பண்ணுங்க, அப்போ தான் கடுகு சீக்கிரம் பொரிஞ்சு வரும். இந்த மாதிரி கடுகு பொரியும் போதே கடலைப்பருப்பு வந்து ஒரு சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு ஆட் பண்ணுங்க. சேமியாவுக்கு கடலைப்பருப்பு ஆட் பண்ணோன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இந்த ரெண்டுமே வந்து ஓரளவுக்கு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் ரொம்ப வந்து கலர் சேஞ்ச் ஆகக்கூடாது, லைட்டாக வந்து சேஞ்ச் ஆனோடனேயுமே பெரிய வெங்காயம் வந்து ஒரு ரெண்டு பெரிய வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணி நான் எடுத்து வச்சுருக்கேன், அதையும் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இது எல்லாத்தையுமே ஒரு கரண்டி வச்சுட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. பெரிய வெங்காயம் எவ்வளோ ஆட் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு வந்து சேமியா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், சாப்பிடவும் நல்லாயிருக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா வரமிளகாய் வந்து ஒரு மூணு வரமிளகாய் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ அந்த வரமிளகாயும் ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் வந்து ரொம்பலாம் கலர் சேஞ்ச் ஆக தேவையில்ல, லைட்டாக நீங்கள் கலந்து விட்டுட்டு கருவேப்பிலையும் ஒரு ரெண்டு இனுங்கு கருவேப்பிலையும் ஆட் பண்ணிக்கலாங்க. இப்போ வந்து வரமிளகாய் ஆட் பண்ணிக்கலாம். வரமிளகாய் வந்து பார்த்திங்கன்னா மூணு வரமிளகாய் நான் ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் உங்கள் வீட்டில் காரத்துக்கு ஏற்ப நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக தக்காளி வந்துட்டு நான் ஒரு ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி வந்து ஆட் பண்ணிக்கிட்டேங்க. தக்காளி அதிகமாக ஆட் பண்ண வேண்டாம், கம்மியாக ஆட் பண்ணாலே டேஸ்ட் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி ஒரு ரெண்டரை தக்காளி இல்லை ரெண்டு தக்காளி வந்து நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். அடுத்ததாக கல்லுப்பு, இது வந்து நல்லா சீக்கிரமாக மசியணும் அப்படின்றதுக்காக கல்லுப்பு வந்துட்டு ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் கல்லுப்பு ஆட் பண்ணிக்கிறேங்க. இப்போ இது எல்லாத்தையுமே கலந்து விட்டுக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து ரெண்டுமே கலந்துருச்சு. ரொம்பெல்லாம் மசிஞ்சு வர தேவையில்ல, ஓரளவுக்கு தக்காளி வந்து சோர்ந்து போனாலே போதும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா கேரட் பீன்ஸ் வந்து நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க. இப்போ இந்த அளவுக்கு ஒரு ஒரு பவுலில் ஃபுல்லாகவே கேரட் பீன்ஸ் வந்து பொடி பொடியாக கட் பண்ணியிருக்கேன், அதையும் வந்துட்டு ஆட் பண்ணிக்கிறேங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இது எல்லாத்தையுமே நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. நீங்கள் வந்து சும்மா வந்து சேமியா சாப்பிட்றதுக்கு பதிலாக இந்த மாதிரி வெஜிடபிள்ஸை காய்கறிகள் சேர்த்து சாப்பிட்டீங்க அப்படின்னா உடம்புக்கும் நல்லது. இதிலே பட்டாணி இருந்தால் நீங்கள் அதுவுமே ஆட் பண்ணலாம், அது இன்னுமே ஹெல்த்தியான வெர்ஷன் தான். நான் வந்து இன்றைக்கி அணிலோட வறுத்த சேமியா தான் ஆட் பண்ணியிருக்கேன். இது ஸ்பான்சர்ட் கிடையாது, எங்கள் வீட்டில் எப்பயுமே இதுதான் வாங்குவோம், அதனால வந்துட்டு நான் உங்களுக்கு சொல்கிறேன். அடுத்ததாக வந்து இந்த கேரட் பீன்ஸு கொஞ்சம் நல்லா வெந்து வர்றதுக்காக அதிகமாக தண்ணி ஊற்றக்கூடாது, கம்மியாக மட்டும் தண்ணி ஊற்றிக்கோங்க. இந்த மாதிரி அதே பவுலில் ஒரு அரை பவுல் இல்லைனா முக்கால் பவுல் தண்ணி ஊற்றிட்டு அதை வந்துட்டு மூடி வச்சிடலாங்க. நல்லா கலந்து விட்டுட்டு அப்போ தான் வந்துட்டு கொஞ்சம் நல்லா வெந்து வரும், இல்லைன்னா வந்து சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்காது. இப்போ பார்த்தீங்கன்னா கொதி வருது. இப்போ நம்ம வந்து மூடி வச்சிடலாம் கொஞ்ச நேரம். ஒரு மூணுலேருந்து அஞ்சு நிமிஷம் வரைக்கும் மீடியம் ஃப்ளேமில் வச்சு மூடி வச்சுட்டு எடுத்தோம் அப்படின்னா இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வந்துட்டு வெந்துருச்சு. கொஞ்சம் கையில் மசிச்சு பாருங்கள், இல்லைன்னா ஒரு ஒரு பீஸ் எடுத்து சாப்பிட்டு பாருங்கள் கேரட்டை. ஓரளவுக்கு நல்லா வெந்துருச்சு அப்படின்னா நம்ம வந்துட்டு தண்ணி வந்து சேமியாவுக்கு ஏற்ற தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்துட்டு ஒரு பெரிய டம்ளரில் ரெண்டு டம்ளர் வந்து தண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். ஏன்னா ஆல்ரெடி கேரட் பீன்ஸ்க்கு தண்ணி ஊற்றுனதே இருக்குது. அதனால ஒரு பெரிய டம்ளரில் ரெண்டு டம்ளர் தண்ணி அளவுக்கு நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கலாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா கொத்தமல்லி இருக்கு இல்லைங்களா, அது வந்து நல்லா பொடியாக கட் பண்ணி அதையும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. நாங்கள் வந்து எப்பயுமே சேமியாவுக்கு வந்து தேங்காய் சட்னியும் ஆம்லெட்டும் வச்சு சாப்பிடுவோம், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். தேங்காய் சட்னி எப்படி செய்யலாம் அப்படின்ற ஈஸியான ரெசிபியும் நான் வந்து மேலே கார்ட்ஸில் கொடுக்குறேன், நீங்கள் அதையும் கிளிக் பண்ணி பார்த்துக்கலாம். டேஸ்டியாக ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி ஆம்லெட்டுக்கும் நான் வந்துட்டு ரெண்டு ஆம்லெட்டு, பொடியாக நறுக்கின பெரிய வெங்காயம், கருவேப்பிலை, பெப்பர், உப்பு இதெல்லாத்தையும் போட்டு அடித்து ரெடியாக வச்சுக்கிட்டேன். ஏன்னா அந்த தண்ணி கொதி வர்றதுக்கு நடுவில் நம்ம இதையும் வந்து செஞ்சு வச்சிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து ஈஸியாக வேலை முடிஞ்சிரும். இப்போ பார்த்தீங்கன்னா ஆம்லெட்காக எல்லாத்தையும் நல்லா அடித்து வச்சுட்டேங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த தண்ணி நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ நம்ம வந்து சேமியா ஆட் பண்ணிடலாம். இப்போ இந்த சேமியா வந்து ஒரு பேக்கெட் நான் ஃபுல்லாகவுமே ஆட் பண்ணிக்கிட்டேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த சேமியாவை நம்ம வந்து நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. உங்கள் வீட்டில் எப்படி சேமியா வந்து ரெடி பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நாங்கள் எப்பயுமே வந்துட்டு வெஜிடபிள்ஸ் அதிகமாக ஆட் பண்ணிக்குவோம். ஏன்னா அது வந்து உடம்புக்கு நல்லது இல்லைங்களா. சும்மா நம்ம சேமியா சாப்பிட்றதுக்கு பதிலாக இந்த மாதிரி ஹெல்த்தியர் வெர்ஷனாக நம்ம செலக்ட் பண்ணி சாப்பிட்ணுங்க. அப்போ தான் வந்து உடம்புக்கும் நல்லது, நம்மளுக்கு டைஜஸ்டிவ் ப்ராப்ளம்லாம் வராமல் இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாத்தையுமே நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. நீங்கள் வந்துட்டு சேமியா ஆட் பண்ணுறதுக்கு முன்னாடி உப்பு மட்டும் கரெக்டாக இருக்கான்னு அந்த தண்ணியை லைட்டாக எடுத்து டேஸ்ட் பண்ணி பாருங்கள். உப்பு வந்து ஒரு ஒரு பிஞ்ச் அதிகமாக இருக்கணுங்க. அப்போ தான் சேமியா போட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு உப்பு வந்து கரெக்டாயிரும். அதனால ஒரு பிஞ்ச் மட்டும் உப்பு அதிகமாக இருக்க மாதிரி வச்சுட்டு அதுக்கப்புறமா சேமியா வந்து கலந்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நல்லா உதிரி உதிரியாக சேமியா வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. பார்க்கவே செம்மையாக இருக்கு இல்லைங்க. அதே மாதிரி நம்ம இப்போ அடுத்ததாக ஆம்லெட்டுக்கும் ரெடி பண்ணிடலாம். இப்போ கலந்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதில் அதுக்கு வந்து நம்ம இந்த மாதிரி ஒரு கடாயை வச்சுட்டு அதில் வந்து ஆம்லெட் வந்து ஊற்றிக்கலாங்க. இதுக்கு நீங்கள் வந்து கொத்தமல்லி இருந்தால் அதையுமே ஆட் பண்ணலாம், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கருவேப்பிலை கொத்தமல்லி நல்லா பொடியாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கிட்டோம்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா சூப்பராக வந்துட்டு ஆம்லேட் ஊற்றியாச்சு. எனக்கு வந்து முட்டைனா ரொம்ப பிடிக்குங்க. அதனால டெய்லியுமே வந்துட்டு ரெண்டு எக் வந்து எடுத்துப்பேன். நீங்களுமே வந்துட்டு எக் வந்து எடுத்துக்கோங்க, அதில் ப்ரோட்டீன் நிறையா இருக்குது. இப்படி வந்து ஹோலாக சாப்பிடும்போது சேமியா, சட்னி இந்த மாதிரி எக்லாம் சாப்பிடும்போது நம்மளுக்கு வந்து எல்லா விதமான சத்துக்களுமே கிடைக்கும். அதனால வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வந்து வெந்துடுச்சு.
அவ்வளோதாங்க, நம்ம இன்றைக்கி சூப்பராக வந்துட்டு சேமியா சட்னி ஃபுல் பாயில் வச்சு செம்மையாக சாப்பிட்டாச்சு. நீங்கள் எப்பயுமே வந்துட்டு எப்படி சாப்பிடுவீங்க, என்னென்ன காம்பினேஷனில் சாப்பிடுவீங்கன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. டட்ட பை.